3.7% இருந்த பாஜகவினுடைய வாக்கு வங்கி அப்படின்றது இன்னைக்கு 18.7% உயர்ந்திருக்கு அப்படின்ற மாதிரி.
NDTV உட்பட எல்லா தொலைக்காட்சிகளும் அந்த கதையை உருவம் கொடுக்கக்கூடிய ஒரு வேலையை வந்து கருத்து உருவாக்கம், அது கருத்து திணிப்பு, கருத்து உருவாக்கம்.
அது கருத்து கணிப்பு கிடையாது, கருத்து திணிப்புன்னு சொல்லலாமா?
ஆனா கிரவுண்ட் ரியாலிட்டி அப்படி இருக்கா அப்படின்னாக்க உண்மையாவே அப்படி இல்லை. தலித்துக்கள், விளிம்பு நிலையில வாழக்கூடிய மக்கள், பிற்படுத்தப்பட்ட பட்டியல் ஜாதி மக்கள் எல்லாருக்குமே இந்த தேர்தல் ஒரு தேர்தலுக்கு பிந்தைய வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்றதுல ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி இருக்கு. உள்ளார்ந்து யோசிச்சா இதுல கொலை பயத்துல இருக்கிறது Modi தான், உயிர் பயத்துல இருக்கிறது BJP தான். தோத்துட்டோம்னு வைங்க, BJP தோத்துன்னா என்ன ஆகும்? அடிச்ச ஊழல் கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை இருக்கக்கூடிய ஊடகங்களும் ஊடக நிறுவனங்களும் ஊடக அதிபர்களும் நியூஸ் ரூம்களும் கடுமையான பதட்டத்தில் இருக்கிறார். ஏதோ Modi யே ஜெயிச்சிட்ட மாதிரியும் 400 தொகுதிகள்ல அவர் வென்று இது பண்ணிட்டாரு அப்படின்ற மாதிரி ஒரு கதையை வந்து கட்டுறாங்க. அந்த கதையின் ஒரு அம்சம்தான் Puthiya Thalaimurai செய்திருக்கிறதா, தமிழ்நாட்டிலும் கூட அது செல்வாக்கோடு இருக்கு அப்படின்ற ஒரு தோற்றத்தை, ஒரு கதையை, ஒரு நேரேஷனை அவங்க வந்து கட்டமைக்கிறது. நீ அந்த கூட்டணியில இருந்து வெளியே வந்துடேன் பார்ப்போம், ஒரு 10 நாள் வெளியே வாவன், இந்த தேர்தல் வரைக்கும் நான் போட்டி போட மாட்டேன், பச்சைமுத்து வந்து அறிவிப்பாரா? தூக்கி உள்ள வச்சுடுவாங்க. அடுத்த நாளே ரெய்டு அடிச்சு உங்களை காலி பண்ணிவிடுவாங்க, உங்க சொத்துக்களை எல்லாம் சீஸ் பண்ணிவிடுவாங்க, கைது பண்ற அளவுக்கு வெறி பிடிச்சு நிக்கிறாங்க. இப்போ ஊடகங்களின் ஆதரவோடு திமுக அதிமுக அரசியல் செய்தா அப்படின்னா இல்ல. ஊடகங்களின் ஆதரவோடு அரசியல் செய்யக்கூடிய ஒரே கட்சி BJP மட்டும்தான். ஒர்க் பண்றதுக்கு கேடஸ், பூத் கமிட்டி இதெல்லாம் மிக வலுவாக இருந்தால் தன் கட்சி ஜெயிக்கும் அப்படின்னு திமுகவும் நம்புது, அதிமுகவும் நம்புது. Puthiya Thalaimurai எப்படி நியூஸ் போட்டா நாம 10 தொகுதியில ஜெயிப்போம் திமுக நினைக்கல, அதிமுகவும் நினைக்கல, வேற கட்சிகளும் நினைக்கல, BJP நினைக்குது. கோயம்புத்தூர் இன்சிடென்ட் மாதிரி ஒரு சின்ன பொறி கிடைச்சதுன்னா வச்சு கொளுத்தி ஊரை தீ வச்சு 10 பேரை கொன்னு அந்த மாவட்டத்துல ஜெயிப்பாங்க. இதை எழுதி வச்சுக்கோங்க சார். கலவரம் ஒன்று நடக்காத வரை இவர்கள் ஜெயிக்க மாட்டாங்க. ரொம்ப நம்பகத்தன்மையை கேள்வியை கேட்கிறோம். தொழிலை பாதுகாத்துக் கொள்வதற்காக செய்யக்கூடிய ஒரு போலியான தகவல் மாதிரி தான் இந்த கருத்து கணிப்பு இருக்குன்னு நினைக்கிறேன்.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
வணக்கம், இது Aransei, நான் ஹசீஃப். இன்று நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் Arul Ezhilan இணைந்திருக்கின்றார். அவரை வரவேற்போம். வணக்கம் தோழர். தமிழ்நாடு வந்து ஒரு பண்பட்ட மண், இது ஒரு பெரியார் மண். இதுல வந்து மதவாத அரசியலுக்கு இடமில்லை அப்படின்றத இன்னைக்கு திமுக தலைமையில் இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளுமே வந்து அதை ஸ்ட்ராங்காக சொல்லிக்கிட்டு இருக்காங்க. திமுகவும் சொல்லிட்டு இருக்கு, மற்ற சமூக இயக்கங்கள், பாஜகவை எதிர்க்கக்கூடிய மற்ற சமூக இயக்கங்களும் ஸ்ட்ராங்காக சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா இதற்கு நேர் எதிராக Puthiya Thalaimurai ஃபெடரல் இணைந்து நடத்திய ஒரு கருத்து கணிப்பில் கிடைத்திருக்கக்கூடிய தகவல்கள் இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. அதுல என்ன சொல்றாங்கன்னா, 3.7% இருந்த பாஜகவினுடைய வாக்கு வங்கி அப்படின்றது இன்னைக்கு 18.7%, கிட்டத்தட்ட 19%, 18.5% அளவுக்கு உயர்ந்திருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் கிடைக்கப்படுது. முதற்கட்டமா இந்த கருத்து கணிப்பு குறித்து உங்களுடைய கருத்து என்ன?
இது ஒட்டுமொத்தமா ஒரு நேரேஷன் வந்து Modi தரப்புல இருந்து உருவாக்குறாங்க. நடந்து முடிந்த நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் ஒரு தேர்தல் பிரச்சாரம் போல பிரதமர் Modi அவர்கள் பேசுகிறார், நாங்கள் 400 தொகுதிகள் வெல்வோம் அப்படின்ட்டு. அதையொட்டியே BJP வந்து 400 தொகுதிகள் வெல்வோம், 400 தொகுதிகள் வெல்வோம் அப்படின்றத பேசுவாங்க. 370வது சட்டப்பிரிவை ரத்து செய்ததால் 370 தொகுதிகள் வெல்வோம் அப்படின்றதை இப்படி இந்த ரெண்டு நேரேஷனையும் தான் அவங்க வைக்கிறாங்க. இதுக்கு ஏற்ற மாதிரி ரிபப்ளிக் சேனலா இருக்கலாம், இந்தியா டுடே, எல்லா ஈச் அண்ட் எவ்ரி திங், NDTV உட்பட எல்லா தொலைக்காட்சிகளும் அந்த கதையை உருவம் கொடுக்கக்கூடிய ஒரு வேலையை வந்து கருத்து கணிப்பு, கருத்து உருவாக்கம் அப்படின்ற அளவுல வந்து செய்யறாங்க.
அது கருத்து கணிப்பு கிடையாது, கருத்து திணிப்புன்னு சொல்லலாமா?
அது கருத்து திணிப்பு, கருத்து உருவாக்கம், கருத்தை பொதுமக்கள் மத்தியில ஒரு அதுல வெற்றி பெற்றிருக்காங்க அவங்க. சாதாரண தமிழ்நாட்டுல அப்படி ஒரு நிலைமை இல்லை. ஆனா வெளி மாநிலங்கள்ல வெளி மக்கள்கிட்ட பேசும்போது எல்லாம் மறுபடியும் Modi தான் வருவாரு, ஏன்னா அவருக்கு ஹிந்தி பெல்ட்ல எல்லாம் ரொம்ப செல்வாக்கு இருக்கு அப்படின்ற ஒரு மாயையை அந்த மக்களை வந்து நம்ப வைக்கிறதுல ஊடகங்கள் வந்து பெரிய அளவு வெற்றி பெற்றிருக்காங்க அப்படின்னு நினைக்கிறேன். இது ஏன் Puthiya Thalaimurai இந்த கருத்து கணிப்பை கடந்த பல நாட்களாக வெளியிட்டு இருக்காங்க. அதை நான் முழுமையா பார்க்காட்டி கூட, ஏன்னா அது ரொம்ப போரிங்கா இருந்தது பார்க்கறதுக்கு, இன்ட்ரெஸ்டிங்கா இல்லை எனக்கு. அது எனக்கு பிடிக்காத விஷயங்களை சொன்னதுனாலயோ என்னமோ தெரியல, ஒரு ஜேர்னலிஸ்டா நான் அதை பார்க்கணும்னு நினைச்சேன், அது ரொம்ப போரிங்கா இருந்ததுனால பார்க்கல.
போரிங்கா இருந்ததுன்னு நீங்க சொல்லும் போது தான் இந்த கேள்வி எழுது. அப்போ ஒரு ஜேர்னலிஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் இப்படிப்பட்ட கருத்து கணிப்புகள் வரும்பொழுது அவங்க வந்து அதை பார்ப்பாங்க, இன்ட்ரெஸ்டா பார்ப்பாங்க, அதுல என்ன இருக்கு அப்படின்றத உற்று பார்ப்பாங்க. அப்போ அதுல இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்ற ஒரு விஷயம் உருவாவது அப்படின்ற போது, அது சயின்டிபிக்கா இல்லை அப்படின்ற போது அந்த அதன் மீது இருக்கக்கூடிய நம்பகத்தன்மை இல்லாம போய் அதனால அதை ஏன் பார்த்துக்கிட்டு அப்படின்ற ஒரு முடிவுக்கு நீங்க வந்து சேர்ந்தீங்களா?
பார்த்தப்பெல்லாம் வந்து BJP வந்து அவ்வளவு தொகுதி ஜெயிக்கும். பீகார் பத்தி போட்டாங்க, அங்க கூட பீகார்ல கூட இதே மாதிரி தான் எத்தனையோ பெர்சன்டேஜ், 50% ஏதோ 55%னோ போட்டிருந்தாங்க. அப்புறம் கேரளாவை பத்தி ஏதோ போட்டிருந்தாங்க. இந்த மாதிரி இது எல்லாத்துலயுமே BJP வந்து கற்பனை செய்ய முடியாத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய உயரத்துல இருக்கு அப்படின்னு போட்டதுனால அதை நம்ப முடியல. ஆனா கிரவுண்ட் ரியாலிட்டி அப்படி இருக்கா அப்படின்னாக்க, உண்மையாவே அப்படி இல்லை. எதிர்கட்சிகளுக்கு இது வாழ்வா சாவா போராட்டம். சிறுபான்மை மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய அச்சுறுத்தல் இந்த தேர்தல். இந்த தேர்தலுக்கு பிறகு என்ன ஆகும் அப்படின்ற பயம் இருக்கு. தலித்துக்கள், விளிம்பு நிலையில வாழக்கூடிய மக்கள், பிற்படுத்தப்பட்ட பட்டியல் ஜாதி மக்கள் எல்லாருக்குமே இந்த தேர்தல் ஒரு தேர்தலுக்கு பிந்தைய வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்றதுல ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி இருக்கு. ஆனா அதனால அவங்களுக்கு ஒரு அச்சம் இருக்கு. அவங்க இதுல போராடுறாங்க, BJP யை வீழ்த்தணும் அப்படின்னு நிக்கிறாங்க. ஆனா உள்ளார்ந்து யோசிச்சா இதுல கொலை பயத்துல இருக்கிறது Modi தான், உயிர் பயத்துல இருக்கிறது BJP தான். ஏன்னா தோத்துட்டோம்னு வைங்க, BJP தோத்துன்னா என்ன ஆகும்? அடிச்ச ஊழல் கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. செய்திருக்கக்கூடிய இந்த சமூகத்தில் அவர்கள் உருவாக்கி வைத்திருக்கக்கூடிய வெறுப்பு பிரச்சாரங்களுக்கும் கலவரங்களுக்கும் இது கிடையாது. இந்த ஊடகங்கள்லாம் இருக்காங்கல்ல, இப்போ நீங்க கருத்து கணிப்பு பத்தி கேட்டப்பதான் ஞாபகம் வந்தது. 2014 தானே Modi வந்து பிரதமர் ஆகிறார். 2013ஆம் ஆண்டு இப்படி ஒரு கருத்தை உருவாக்குனாங்க, தமிழ்நாட்டில் 13% ஓட்டு BJP க்கு இருக்குன்னு அப்பவே 2013.
அப்போவே
இன்னைக்கு அதை இன்னும் கொஞ்சம் சேர்த்து 18% Puthiya Thalaimurai எக்ஸ்ட்ரா சேர்த்து.
ஒரு 5% எக்ஸ்ட்ரா சேர்த்திருக்காங்க.
எல்லா காலகட்டங்களிலும் ஒன்றியத்தில் எந்த ஆட்சிக்கு வருதோ அந்த ஆட்சியின் கைப்பாவையாக ஊடகங்கள் வந்து செயல்படக்கூடியது அப்படின்றத நம்ம பல்வேறு சந்தர்ப்பங்கள்ல பார்க்கிறோம். அது காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தா காங்கிரஸுக்கு சப்போர்ட்டா பொதுவா ஒரு ஊடக வேவ் இருக்கும். ஆனால் இப்போ இருக்கிறது ரொம்ப மோசமா இருக்கு. கைப்பற்றி அவங்களோட நியூஸ் ரூமை வந்து நியூஸ் எழுதி கொடுக்கறதே இவங்க தான் அப்படின்னு இருக்கு. காங்கிரசின் மூத்த தலைவர் ராகுல் காந்தின்னு எழுதுறாங்க, தலைவர் கார்கே அப்படின்னு எழுதுறாங்க. காங்கிரசின் மூத்த தலைவர் கார்கே இல்லையா? காங்கிரஸ் உடைய எம்பி ராகுல் காந்தி அல்லது இளம் தலைவர் ராகுல் காந்தின்னு தானே
முன்னாள் தலைவர்னு எழுதலாம், ஏதோ
எழுதி என்ன வேணாலும் எழுதலாம். ஆனால் இவர்கள் எழுதக்கூடிய இந்த செய்தி நமக்கு உருவாக்கக்கூடிய சித்திரமும் ஒரு கதையும் வந்து காங்கிரசுக்கு எதிரானது, எதிர்கட்சிகளுக்கு எதிரானது, இந்தியா கூட்டணிக்கு எதிரானது. தவிரவும் புதிய தலைமுறையோட இந்த கருத்து கணிப்பு அவர்கள் ஏதோ நவம்பர், டிசம்பர், ஜனவரியில் எடுத்ததா சொல்றாங்க. இந்தியாவில் மிகப்பெரிய அளவு இந்த Modi வேவ் செயற்கையா உருவாக்கப்பட்டது ராமர் கோவில் திறப்பை ஒட்டி தான். அதுக்கு அந்த ஒன்று நாடாளுமன்ற கட்டிட திறப்பு, இன்னொன்று ராமர் கோயில் திறப்பு. இந்த நாடாளுமன்ற கட்டிடம் திறப்பின் போது ஒரு கதை, ஒரு புதிய அரசமைப்புக்குள் இந்தியா நுழைவது போன்ற ஒரு தோற்றத்தை வந்து உருவாக்குனாங்க. அது புதிய அரசமைப்பு இல்லை, அதே பழைய அரசமைப்பு தான். அதுல நீங்க நிறைய கை வச்சிருக்கீங்க, 370வது சட்டப்பிரிவை நீக்கி இருக்கீங்க. அதுல போய் நம்ம உமிடி பங்காரு செய்து கொடுத்த ஒரு செங்கோல், சோழர் கால செங்கோல்னு சொல்லி அதை பல பேர் சோழர்களே சோழ மன்னனே யூஸ் பண்ண செங்கோல்னு நினைச்சிட்டு இருக்கான். அது நம்ம சென்னையில உமிடி பங்காரு செய்து கொடுத்த ஒரு வெள்ளி செங்கோல்.
அதுக்கு ஒரு கதையெல்லாம் கட்டினாங்க.
அதுக்கு ஒரு பெரிய கதையெல்லாம்
இந்தியா சுதந்திரம் அடையும் பொழுது நேருவிடம் கொடுக்கப்பட்டது அப்படின்னு.
கொடுத்த, அது உண்மையா என்னன்னு தெரியுதில்ல. ஒருவேளை நேரு கிட்ட அது கொடுத்திருந்தா கூட நேரு அதுக்கு எந்த வேல்யூவும் கிடையாது அப்படின்னு தூக்கி குப்பையில போட்டிருப்பாரு. ஒருவேளை மிதமிஞ்சின கற்பனை தான். ஒருவேளை நான் அந்த இடத்துல இருந்தா கூட அதை தூக்கி குப்பையில போட்டிருப்பேன், நான் பின்னால தூக்கி போட்டிருவேன். குடியரசில் சட்டங்களுக்கும் சிவில் உரிமைகளுக்கும் நவீன உரிமைகளுக்கு மட்டும்தான் மரியாதையே தவிர இந்த இத்து போன செங்கோலுக்கு என்ன வேல்யூ இருக்கு? இந்த செங்கோல் என்ன கொடுக்கும் நமக்கு? இந்த செங்கோல் நம்மளுடைய வாழ்க்கையையும் உரிமையையும் சீரழிச்ச ஒண்ணு இல்லையா? இது வந்து பக்திக்கு பதிலாக பயபக்தியை உருவாக்குனது தான் இந்த செங்கோல். பயபக்தியின் மூலமாக மக்களிடமிருந்து ஏராளமான பணத்தை கொள்ளையடித்து மன்னர்கள் அவங்களோட அந்தப்புறங்கள்ல தங்கமாவும் பணமாவும் சேர்த்து வச்சிருந்ததன் அடையாளம் தான் இந்த செங்கோல். ஸோ அதை நீங்க மறுபடியும் கொண்டு வந்து அங்க நிறுவுறீங்க அப்படின்னா இந்த நாடு எங்க போகுது அப்படின்றதுதான் அந்த செய்தி. ஸோ ஒரு புதிய அரசமைப்புக்குள் போவதாக அந்த நாடாளுமன்ற கட்டிட திறப்பை ஒட்டி ஒரு கதையை உருவாக்க ஆரம்பிச்சு அது உச்சம் பெற்றது அயோத்தி ராமர் கோவில் திறப்பு விழாவை ஒட்டி. துரதிருஷ்டவசமாக இந்த இரண்டு நிகழ்வுகளும் இந்திய மக்களிடம் எந்த பரபரப்பையோ செல்வாக்கையும் ஏற்படுத்தவில்லை, குறிப்பாக இந்தி பேசும் மண்டலங்களில். ஆனால் காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை இருக்கக்கூடிய ஊடகங்களும் ஊடக நிறுவனங்களும் ஊடக அதிபர்களும் நியூஸ் ரூம்களும் கடுமையான பதட்டத்தில் இருக்கிறார்கள். ஏதோ Modi யே ஜெயிச்சிட்ட மாதிரியும் 400 தொகுதிகள்ல அவர் வென்று இது பண்ணிட்டாரு அப்படின்ற மாதிரி ஒரு கதையை வந்து கட்டுறாங்க. அந்த கதையின் ஒரு அம்சம்தான் புதிய தலைமுறை செய்திருக்கிறதா நான் வந்து நினைக்கிறேன். அது மக்களின் மனநிலையை பிரதிபலிக்கிறதா இல்லை.
புதிய தலைமுறையை தனியா ஒரு தொலைக்காட்சி அப்படின்னு பார்க்க முடியுமா? இல்ல ஐஜேகேவுக்கும் புதிய தலைமுறைக்கும் இருக்கக்கூடிய அந்த உறவு, அதன் அடிப்படையில் இன்னைக்கு ஐஜேகே பாஜகவோட கூட்டணியில இடம்பெறும் அப்படின்ற பட்சத்துல தனக்கு சொந்தமான அந்த தொலைக்காட்சியை பயன்படுத்தி பாஜகவுக்கு ஆதரவாக இப்படிப்பட்ட ஒரு கருத்து கணிப்பை கொண்டு வர வேண்டிய தேவை இன்னைக்கு பச்சைமுத்து என்று அழைக்கக்கூடிய அந்த பாரிவேந்தர் அவருக்கு இருக்குதுன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
நம்மெல்லாம் ஊடகவியலாளர்கள் வெவ்வேறு அழுத்தங்களுக்கு மத்தியில நமக்கும் பர்சனலா ஒரு பொலிட்டிக்கல் ஐடியாலஜி இருக்கு. இப்ப நான் வந்து திராவிட இயக்கத்தை ஆதரிக்கக்கூடியவன், இன்னைக்கு திமுகவை ஆதரிக்கிறேன். அந்த அவங்க சார்புடைய ஒரு நிறுவனத்துல தான் நான் வேலை பார்க்குறேன். இது நம்மளோட இந்த ஜேர்னில நம்ம நேர்மையா இருக்கிற வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு நினைக்கிறேன். என்ன யாரும் அப்படி குற்றம் சொல்ல முடியாது. அதனால நான் இதை எதுவும் மறைக்கிறதும் இல்லை. ஒரு திமுக சார்ந்த ஒரு ஊடகத்துல தான் வேலை பார்க்குறோம். அதே மாதிரி உங்களுக்கு ஒரு பொலிட்டிக்கல் ஐடியாலஜி இருக்கும், அது நம்ம ரெண்டு பேரும் இணையக்கூடிய புள்ளின்னு இருக்கும். அரண்செய்யோட வேலை பார்க்கக்கூடிய பெரும்பாலான ஊடக நண்பர்களோட கருத்தும் நம்மளோட கருத்துக்களும் பல இடங்கள்ல ஒன்று சேரக்கூடிய ஒரு புள்ளி இருக்கும். அதே மாதிரி புதிய தலைமுறையில வேலை செய்யக்கூடிய நம்மை போன்ற ஊடக நண்பர்கள் மிகப்பெரிய திறமைசாலிகள். அவங்க அந்த ஊடகத்தை கட்டி உருவாக்கி அது உருவான சூழல் உங்களுக்கு தெரியும், எவ்வளவு ஒரு நல்ல பெயரோட பிரமாதமான ஸ்டோரிகள் பல பண்ணி உருவாகி வந்தது. அதனுடைய அதிபர் ஒரு அரசியல் கட்சியை நடத்துகிறார், திரு பச்சைமுத்து அவர்கள். அவருக்கு கல்லூரி இருக்கு, வெவ்வேறு பிசினஸ் இருக்கு. அவர் BJP யோட கூட்டணியில இருக்கார். பெரம்பலூர் தொகுதியில பெரம்பலூர் தொகுதியில அவர் வந்து எம்பி தொகுதியில பாஜக சார்பில், பாஜக அவங்க கட்சி கூட்டணியில வந்து அவர் போட்டியிட இருக்கிறாரு அப்படின்னு நினைக்கிறேன். அநேகமா அவர் தாமரை சின்னத்துலதான் அந்த தொகுதியில களமிறங்குறதுக்கு இருக்கிறாருன்னு நினைக்கிறேன். அதனால ஒரு செல்வாக்கு இருக்கலாம் அப்படின்னு இதை இப்படி பார்ப்போமே. நம்மள மாதிரி புதிய தலைமுறையில இருக்கக்கூடிய நண்பர்களும் நம்மள மாதிரி தான் சுதந்திரமான எண்ணத்தோட நல்ல ஜேர்னலிஸ்டா இருக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டு வரவங்க. நான் ஒரு சார்பு எடுத்த மாதிரி அவங்க ஒரு சார்பு எடுக்காம கூட வேலை செய்யலாம். ஆனால் ஊடக சுதந்திரம் என்பதும் ஊடக சூழல் என்பதும் எவ்வளவு மாறி போச்சு அப்படின்றது தெரியும். ஒரு காலத்துல இருந்த ரியல் ஊடக அதிபர்கள் இன்னைக்கு இல்லை. வெவ்வேறு கல்வி வள்ளல்கள், மணல் பிசினஸ் பண்றவங்க, குவாரி அதிபர்கள், பெரிய பெரிய பிக் ஷாட்லாம் வந்து அவங்க தொழில் சாம்ராஜ்யத்தை பாதுகாத்துக் கொள்வதற்காக தொலைக்காட்சிகளை ஆரம்பிச்சிருக்காங்க. அதெல்லாம் நம்ம நண்பர்கள் போய் வேலை பார்க்குறாங்க. துரதிருஷ்டவசமா நம்மளும் அதுலதான் அந்த மாதிரி ஒரு சூழல்ல நாளைக்கு வேலை பார்க்க வந்தா நீங்க பார்த்துருக்கீங்க, நானும் பார்ப்பேன், வாய்ப்பு கிடைச்சா பார்ப்போம். என்ன இப்படி ஒரு சூழல். அதனால அவங்கள நான் இதுல குறை சொல்ல விரும்பல. ஆனால் இந்த கருத்து கணிப்புக்கு பின்னர் IJK என்ற கட்சி பாஜகவோட வைத்திருக்கக்கூடிய கூட்டணியும், அதை விட முக்கியமா இதுல ஒரு தொகுதியில போட்டி போடுறாரு, அதுல வந்து பச்சைமுத்து அவர்கள் ஜெயிக்கிறது தோக்கிறது விவகாரம் இல்லை, அவரோட தொழில் சாம்ராஜ்யம் இருக்கு. அது வந்து இந்தியா முழுக்க பல்கி பருகி இந்தியாவுல மட்டுமில்ல அண்டை நாடுகளுக்கு கூட விஸ்தரிக்கப்பட்டு இருக்கு. இந்த மாதிரி ஒரு நேரத்துல அவருக்கு ஒன்றியத்தை ஆளக்கூடிய கட்சியோட ஆதரவு மிகவும் அவசியம். அந்த ஆதரவு நிலைக்காக இந்த கருத்து கணிப்பை வந்து ஒருதலை பட்சமா பாஜக இப்படி வந்து வளர்ச்சி அடைந்து வருது, அது இந்தி பேசும் மாநிலங்கள்ல மட்டுமில்ல தென் மாநிலங்களிலும் குறிப்பாக தமிழ்நாட்டிலும் கூட அது செல்வாக்கோடு இருக்கு அப்படின்ற ஒரு தோற்றத்தை, ஒரு கதையை, ஒரு நேரேஷனை அவங்க வந்து கட்டமைக்கிறதுக்கு இந்த கருத்து கணிப்பை பயன்படுத்தி இருக்கலாம்.
பொதுவாக இப்படி கட்டமைக்கப்படக்கூடிய இந்த கருத்து கணிப்பு அப்படின்றது கள நிலவரம் வேற ஒன்றாக இருக்கும் பட்சத்துல இவங்க கட்டமைக்கக்கூடிய இந்த விஷயம் கள நிலவரத்தை எந்த அளவுக்கு பாதிக்கும், எந்த அளவுக்கு செல்வாக்கு செலுத்தும். இப்போ வந்து ஒரு 18.7% வாக்குகள் பெறும் அப்படின்னு இவங்க சொல்றாங்க அப்படின்னா ஆக்சுவல் ரியாலிட்டின்னு பார்க்க போனா ஒரு 4% வாக்கு வங்கி தான் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இந்த செல்வாக்கு அந்த வாக்கு வங்கியை எந்த அளவுக்கு உயர்த்தும்?
தமிழ்நாட்டுல வந்து தொலைக்காட்சிகள் தேர்தல் முடிவுகளை தீர்மானிப்பதில் செல்வாக்கு செலுத்துவதில்லை. அப்படி பண்ணியிருந்தா திமுக ஆட்சிக்கே வந்திருக்க முடியாது, உங்களுக்கு தெரியும். அதிமுக கடந்த 10 ஆண்டுகளில் இங்க ஆட்சியில இருந்த வரைக்கும் அந்த 10 ஆண்டுகளும் முழுமையா அதிமுகவோட கட்டுப்பாட்டுல தொலைக்காட்சிகள் இருந்தது எல்லாருக்கும் தெரியும். திமுகவுக்காக சில விரல் விட்டு எண்ணக்கூடிய ஒரு தொலைக்காட்சி அப்படி இருந்திருக்கலாமே தவிர பெரும்பாலான தொலைக்காட்சிகள் அப்படி இருக்கல, முழு எதிராகத்தான் இருந்தது.
ஏன்னா இன்னைக்கு வரைக்கும் ஜெயலலிதாவுடைய சொத்து வழக்குன்னு தான் இன்ன வரைக்கும் போடுறாங்க.
இன்னைக்கு வரைக்கும் போடுறாங்க, குவிப்புங்கிற வார்த்தையை பயன்படுத்தல, அப்படி நிறைய பண்றாங்க.
சொத்து குவிப்புன்ற வார்த்தையை பயன்படுத்துறது இல்லை.
அப்புறம் பர்சனல் நம்பிக்கைகள் செய்தி எழுதுறதுல செல்வாக்கு செலுத்துது. ஒரு இந்து அப்படின்னாக்க தான் ஒரு இந்து, அதனால மசூதி இடிப்புன்னு எழுதக்கூடாது, ராமர் கோவில் அப்படின்னு மட்டும் எழுதணும் அப்படின்னு வந்து இது பண்றது இல்லை. அந்த பர்சனல் நம்பிக்கைகள் வேற. நாம செய்தி எழுதும்போது நம்ம அதுக்கு உண்மை என்னமோ அதுக்கு நெருக்கமா இருந்து எழுதணும் அப்படின்ற அந்த எண்ணப்போக்கும் பரவலா மாறி இருக்கு. இது தமிழ்நாட்டில் எந்த செல்வாக்கையும் செலுத்தவாது. ஊடகங்களின் ஆதரவோடு இங்க இருக்கக்கூடிய திமுக அதிமுக அரசியல் செய்தா அப்படின்னா இல்லை. ஊடகங்களின் ஆதரவோடு அரசியல் செய்யக்கூடிய ஒரே கட்சி BJP மட்டும்தான். கட்சி கட்டமைப்பு கிரவுண்ட் லெவல்ல, கிராமப்புற லெவல்ல ஒர்க் பண்றதுக்கு கேடஸ், பூத் கமிட்டி இதெல்லாம் மிக வலுவாக இருந்தால் தன் கட்சி ஜெயிக்கும் அப்படின்னு திமுகவும் நம்புது, அதிமுகவும் நம்புது. Puthiya Thalaimurai எப்படி நியூஸ் போட்டா நாம 10 தொகுதியில ஜெயிப்போம், தந்தி டிவியில இப்படி ஒரு நியூஸ் போட்டாங்கன்னா அதிமுக 40 தொகுதியிலையும் ஜெயிச்சிடும், இல்ல புதிய தலைமுறையும் தந்தி டிவியையும் நம்ம கைப்பற்றிட்டோம் அப்படின்னா திமுக 40 தொகுதியிலையும் ஜெயிச்சிடும்னு திமுக நினைக்கல, அதிமுகவும் நினைக்கல, வேற கட்சிகளும் நினைக்கல, BJP நினைக்குது. இப்படி ஒரு கருத்தை உருவாக்கி வேற சில மோசடி வேலைகளின் மூலமாக இந்த தேர்தலை ஃபேக் பண்ணி ஜெயிக்கக்கூடிய ஒரு எக்ஸாம்பிள நம்ம அந்த சண்டிகர் பஞ்சாப் மேயர் தேர்தல், ஒரு சாதாரண மேயர் தேர்தலில் பார்த்தோம். இது போல எத்தனையோ இடங்கள்ல அவங்க மோசடி பண்ணி ஜெயிக்கக்கூடிய ஒரு போக்கையும் பார்க்குறோம். இதுல குறிப்பிட்டு சொல்லப்படியா இருந்தா ஒரு நெருக்கடி உருவாயிருக்கு தேர்தலை ஒட்டி. Modi அவர்கள் இந்திய அரசு நிறுவனங்களை பாஜகவின் நிறுவனங்களைப் போல நடத்தினார். அமலாக்கத்துறையா இருக்கலாம், சிபிஐயா இருக்கலாம், அந்த NSA, இது எல்லாமே. ஆனா இவங்க எல்லாருக்குமே தங்களை இன்று நேர்மையானவர்களாக காட்டிக்கொள்ள வேண்டிய ஒரு நெருக்கடி புறச்சூழல்ல வந்து உருவாயிருக்கு, குறிப்பா நீதித்துறைக்கு. அதனால அவங்க சில பல தீர்ப்புகளை கொடுக்காங்க. இப்ப தேர்தல் பத்திர வழக்கு என்ன, ஒரு 6000 ரூபா ஓகே, 6000 ரூபா வாங்கிட்டீங்க, அது வரைக்கும் ஓகே, இதுக்கு மேல நாங்க எகெயின்ஸ்டா கொடுக்குறோம் அப்படின்ற மாதிரி ஒரு தீர்ப்பை கொடுக்குறாங்க. நியாயமா தேர்தல் பத்திர வழக்குல நீங்க கொடுத்த தீர்ப்புல அந்த 6000 கோடியை ரத்து பண்ணியிருக்கணும்ல, அந்த 6000 கோடியை முறைகேடா வசூலிக்கப்பட்ட அதை எக்ஸ்போஸ் பண்ணியிருக்கணும்ல. அதை பண்ணாம ஒரு தன்னை நேர்மையா காமிக்கணும் அப்படிங்கிறதுக்காக இப்படி ஒரு தீர்ப்பு கொடுத்ததுனால என்ன பிரயோஜனம்? அவன் தான் 6000 கோடி வாங்கிட்டானே, எல்லா அரசியல் கட்சிகளையும் உடைக்கிறானே, விலைக்கு வாங்குறானே, எத்தனை எம்எல்ஏக்களை விலைக்கு வாங்கியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் நடந்து முடிந்த பிறகு கிளைமாக்ஸ்ல வந்து நீ நேர்மையானவனா காமிச்சு என்ன ஆக போகுது? எல்லாமே உடைஞ்சி தகர்ந்து போச்சு. இதெல்லாம் சரியாகிறதுக்கு எத்தனை ஆண்டுகள் ஆகும்? எத்தனை கட்சியை உடைச்சிருக்கீங்க? சரத்பவாரோட கட்சி இல்ல, சிவசேனா இல்ல, அதிமுக இல்ல, எல்லா கட்சிகளையும் உடைச்சு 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 உடைச்சி 40 கட்சிகளை வந்து Modi தன்னோட கூட்டணியில வச்சிருக்கிறார்.
எல்லாம் உடைக்கப்பட்ட கட்சிகள்.
தேசிய ஜனநாயக கூட்டணி எல்லாமே சரத்பவார் உருவாக்குன கட்சி. அவரோட அங்கிருந்து BJP யார்கிட்ட உடைச்சாங்களோ அஜித் பவார் கையில இருக்கு. அந்த சின்னம் அஜித் பவார் கையில இருக்கு. இப்படி உத்தரப்பிரதேசம் வரைக்கும் உடைக்காத கட்சிகளே கிடையாது. அந்த கட்சிகள் எல்லாம் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்கு. அதோட எண்ணிக்கையே கிட்டத்தட்ட 39, 40க்கு மேல இருக்கு. இந்தியா கூட்டணியில வெறும் 24 கட்சிகள் இருக்கு. 40 கட்சிகளுக்கு மேல கூட்டணியை சேர்த்து வச்சிருக்கிற ஒருத்தன் 26 கட்சிகளை கொண்ட ஒரு கூட்டணிய இது இவங்களுக்குள்ள ஒற்றுமை இல்லை அப்படிங்கிறான். உண்மைதான். அவங்க அந்த இந்தியா கூட்டணி வந்து ஃபர்ஸ்ட் மீட்டிங்லேயே சொன்னாங்க, இது வந்து ஒரு முரண்பாடுடைய கூட்டணி, எங்களுக்குள்ள முரண்பாடுகள் இருக்கு, நாங்க பேசி அதை சரி பண்ணிப்போம் அப்படின்னு. திமுக இருக்குன்னா திமுக மாநில சுயாட்சி உட்பட தமிழ்நாட்டை பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய ஒரு கட்சி. வெஸ்ட் பெங்கால் அவங்களுக்கு வேற பிரச்சனை. இப்படி வெவ்வேறு பிரச்சனையில இருக்கவங்க நம்ம முரண்பாடோட இருக்கோம் அப்படின்றத மீடியாக்கள் முன்னால சொன்னாங்க. அதிமுக அந்த Modi யோட தேசிய ஜனநாயக கூட்டணியில ஏன் முரண்பாடு இல்லை? முரண்பாடே இல்லையே, ஏன் முரண்பாடு இல்லை? அந்த Puthiya Thalaimurai ஓனர் பச்சைமுத்துவுக்கும் BJP க்கும் ஏதாவது முரண்பாடு இருக்கா? கொள்கை முரண்பாடு. என்ன முரண்பாடு சார் இருக்க முடியும்? கொள்கை இருந்தா தானே முரண்பாடே இருக்க முடியும்.
இப்போ இவர்கள் எல்லாருமே கொள்கை இல்லாத நபர்கள்.
கொள்கை இல்லாத நபர்கள் மட்டும் இல்ல, நீ அந்த கூட்டணியில இருந்து வெளியே வந்துடேன் பாப்போம், ஒரு 10 நாள் வெளியே வாவன், இந்த தேர்தல் வரைக்கும் நான் போட்டி போட மாட்டேன் பச்சைமுத்து வந்து அறிவிப்பாரா? தூக்கி உள்ள வச்சுடுவாங்க. அடுத்த நாளே ரெய்டு அடிச்சு உங்களை காலி பண்ணிவிடுவாங்க, உங்க சொத்துக்களை எல்லாம் சீஸ் பண்ணிடுவாங்க. கைது பண்ற அளவுக்கு வெறி பிடிச்சு நிக்கிறான். இப்போ தன்னோட கூட்டணிக்கு வராத தலைவர்களை கைது செய்து ஆண்டு கணக்கில் சிறை வைக்கும் அளவுக்கு பாஜகவோட வெறி வந்து அதிகமாயிருக்கு. இப்படி அவங்க அந்த அமலாக்கத்துறையை பயன்படுத்தி எல்லாரையுமே மிரட்டி கட்சிகளை உடைச்சி தங்கள் பக்கம் வந்து கொண்டு வந்து வச்சிருக்காங்க. அதிமுகவுல கூட மிகப்பெரிய அளவு வெளித்தோற்றத்துக்கு அவங்க உடைக்காட்டியும் கூட முன்னாள் நிர்வாகிகள், மூத்த நிர்வாகிகள், ரிட்டையர்மெண்ட் பார்ட்டிகள் அப்படின்னு ஒரு கணிசமான ஒரு குரூப் அவங்க பக்கத்துல வச்சிருக்கிறதாவும், அப்புறம் வந்து இவங்களுக்குள்ள ஒரு ஐக்கியம் 2016 ஒரு கூட்டணி உருவாகுது. திமுக அறிவாலயம் இருக்கு, அறிவாலயத்துக்கு பல கட்சி தலைவர்கள் போறாங்க. கூட்டணியை உருவாக்குன உடனே ஒரு லெட்டர் பேட்ல அதை வந்து பிரஸ்ல கொண்டு வந்து காமிப்பாங்க. திமுகவும் இந்த கட்சியும் கூட்டணி வச்சுக்கிட்டாங்க, நாங்க வச்சுக்கிட்டோம், இதான் எங்களோட ஒப்பந்தம் அப்படின்னு கையெழுத்து போட்டு ஒப்பந்தம்னு போடுறாங்க.
இரண்டு தரப்பும் கையெழுத்து போட்ட ஒப்பந்த பத்திரம்.
அதிமுகவும் பாஜகவும் கூட்டணி அமைத்து கொண்டதுன்னு என்றாவது ஒரு நாள் ஊடகங்கள் முன்னால் அறிவித்ததாக உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? இந்திய ஜனநாயக கட்சியும் BJP யும் கூட்டணி வைத்து கொண்டோம், இதை முறையா அறிவிக்கிறோம், இனிமேல் நாங்க இந்த கூட்டணியில இணைஞ்சிருக்கோம்னு என்றாவது ஒரு நாள் அறிவிச்சு இணைஞ்சாங்களா? இணையல. அப்ப இந்த கூட்டணியை உருவாக்குனது யார்?
இந்த கூட்டணிக்கு பின்புலமாக மறைமுகமாக செயல்பட்டது யாருன்னா உளவுத்துறை அதிகாரிகளும் அமலாக்கத்துறையும் சிபிஐயும் வெவ்வேறு வழக்குகளை வந்து இது பண்ணி இதை மிரட்டி உங்களை இது பண்ணி வச்சிருக்காங்க.
இப்போ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் எந்த கட்சியினுடைய இடத்தை பிடிக்கணும்னு பாஜக யோசிக்குதுன்னா அதிமுக. அதிமுகவை கொஞ்சம் கொஞ்சமாக கரைத்து அந்த இடத்தில் பாஜக அமர வேண்டும் அப்படின்னு யோசிக்கும் பட்சத்துல இன்னைக்கு அதிமுக பலகீனமா தான் இருக்கு. கடந்த காலங்களில் ஒரு எதிர்கட்சி அப்படின்ற ஒரு அந்தஸ்தில் இருந்தாலும் எதிர்கட்சியாக செயல்படவில்லை, பாஜக தான் எதிர்கட்சியாக செயல்பட்டு கொண்டு இருக்கிறது அப்படின்றத கண்கூட பார்க்க முடியுது, எல்லாத்திற்கும் ரியாக்ட் ஆகுறது அப்படின்ற வரைக்கும். அப்போ இந்த தன்மை இருக்குல்ல பாஜகவினுடைய கடந்த கால இந்த தன்மை, ஒரு 2 ஆண்டுகளாக, ஒரு 2.5 ஆண்டுகளாக இந்த பாஜக தான் தான் எதிர்கட்சி அப்படின்ற மாதிரி சில வேலைகளை செஞ்சு கொண்டிருக்கல, இது ஓரளவுக்கு கை கொடுத்திருக்குமா? அதிமுகவினுடைய வாக்கு வங்கியை குறைந்தபட்சம் வந்து பாஜக பெற்றிருப்பதற்கான வாய்ப்பு இருக்கா?
BJP யோட வாக்கு வங்கியும் பாட்டாளி மக்கள் கட்சியோட வாக்கு வங்கியும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்கும். 5% 6% ஓட் பேங்க் அவங்களுக்கு இருக்கு. பாமகவோட வாக்கு வங்கி 6% வச்சிருக்காங்கன்னா அது எங்க உள்ளது? அது வட மாவட்டங்கள்ல உள்ள அந்த அவங்க வன்னியர் மக்களுக்காக அரசியல் பண்றாங்க இல்லையா, அந்த வன்னியர் ஜாதி மக்களோட ஓட் பேங்க் தான் 6%. அதுல வேற ஜாதி ஆட்களோட ஓட்டு எதுவுமே இருக்காது. அதே மாதிரி BJP யோட செல்வாக்கு மண்டலம் பாத்தீங்கன்னா கன்னியாகுமரி, கொங்கு மண்டலத்துல கொஞ்சம் போல இருப்பாங்க. வேற சில பகுதிகள் வேலூர் மாதிரியா எங்கெல்லாம் சிறுபான்மை மக்கள் இருக்கிறார்களோ அங்கெல்லாம் BJP க்கு கொஞ்சம் கொஞ்சம் ஓட்டு இருக்கும். இதெல்லாம் சேர்ந்துதான் அவங்க பரவலா ஒரு 5% 6% கூட கிடையாது, 5% வச்சிருப்பாங்க. திமுகவும் அதிமுகவும் எப்போதுமே வந்து ஒரு 30 பெட்டி அதை தாண்டி தான் கடைசி தேர்தல் வரைக்கும் அதை நிரூபிக்க தான் ரெண்டு கட்சிகளுமே செய்திருக்காங்க. இதில் திமுக பலமிக்கதாகவும் அதிமுக பலம் குறைந்ததாகவும் இருக்கிறது. அதிமுக திமுகவுக்கு நெருக்கடிகள் இருந்த போதும், கலைஞர் இறந்த போதும், கலைஞருடைய மரணத்துக்கு Modi அவர்கள் வந்த போதும் திமுகவுடைய செயல் தலைவராக இருந்த ஸ்டாலின் அவர்கள் அதுல ரொம்ப கவனமா இருந்தாங்க. இவரோட போய் சேர்ந்தா சிக்கல்ல போய் மாட்டிப்போம் அப்படின்றத எதிர்த்து நின்னாங்க. அதனால அந்த கட்சி காப்பாற்றப்பட்டது. பதவிக்காக நாம இந்த வாய்ப்பை பயன்படுத்தி முதல்வரானாதான் உண்டு அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி போனாரு. அதனால அவங்களுக்கு ஒரு பலவீனம் அமைஞ்சுது. நான் நம்புறேன் BJP ஒட்டுமொத்தமா அதிமுகவோட வாக்கு வங்கி அப்படியே கபலீகரம் பண்ணிடாதுன்னு நினைக்கிறேன். அதிமுகவுக்கும் BJP க்கும் இடையில ஒரு இணையக்கூடிய புள்ளிகள் நிறைய இருக்கு. அது எம்ஜிஆர் பீரியட்ல இருந்தே இருக்கு. எம்ஜிஆரோட பீரியட்ல தான் மண்டைக்காடு கன்னியாகுமரியில கலவரங்கள் நடந்தது. அயோத்தியில ராமர் கோவில் பாபர் மசூதி இடிக்கப்பட்ட போது அதற்கு கரசேவைக்காக ஆள் அனுப்பும் முயற்சியில ஜெயலலிதா ஈடுபட்டாங்க. அதற்கு பிறகு மதமாற்ற தடை சட்டத்தை ஜெயலலிதா கொண்டு வந்தார்.
அதற்கு பிறகு பல்வேறு சந்தர்ப்பங்களில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தன்னுடைய நம்பிக்கையை BJPக்கு வெளிப்படுத்தினார். 370வது சட்டப்பிரிவு, விவசாய குடியுரிமை திருத்த சட்டம் உட்பட பல்வேறு சட்டங்கள் நிறைவேறுவதற்கு ஏதோ ஒரு வகையில் அதிமுக உதவி செய்திருக்கு அவங்களுக்கு.
அது கூட்டணி நிர்பந்தம் அப்படின்ற ஒரு கருத்தை இப்ப முன்வைக்கிறாரு, அதை எப்படி பார்க்கிறது?
அந்த கூட்டணி நிர்பந்தத்துக்காகத்தான் அதிமுகவின் கீழ்மட்ட தொண்டர்களை பாஜக வந்து கவர்ந்து செல்கிறது. எப்படி கூட்டணி நிர்பந்தத்துக்காக நீங்கள் மாநில உரிமைகளை விட்டு கொடுத்தீங்களோ, சிறுபான்மை மக்களோட உரிமைகளை விட்டு கொடுத்தீங்களோ, சிறுபான்மை மக்களுடைய வாழ்க்கை இதனால பாதிக்கும், இதனால தமிழ்நாட்டுல சிறுபான்மை மக்களோட ஓட்டு நமக்கு கிடைக்காதுன்னு ஆனாலும் நீங்க வந்து கூட்டணி தர்மத்துக்காக விட்டு கொடுத்தீங்களோ, அதே கூட்டணி தர்மத்துக்காகத்தான் அதிமுகவின் தொண்டர்கள் கிராமப்புற அளவில் கணிசமான தொண்டர்கள் BJPயின் பக்கம் சாய்ந்திருக்கிறார்கள். அதுவும் கசப்பான உண்மைதானே. எப்படி இது மாதிரி அது இது இது பல பேர் சொல்றாங்க. BJPயின் பல மாநாடுகளுக்கு வந்து அதிமுக தொண்டர்கள் அழைத்து செல்லப்பட்டிருக்கிறார்கள். எப்படி அதிமுக மாநாட்டுக்கு போவாங்களோ அதே மாதிரி. ஏன்னா இதுல அதிமுகவோட கட்சி கட்டமைப்பு, திமுகவோட திராவிட கட்சிகள்னு சொல்லக்கூடிய திமுகவோட கட்சி கட்டமைப்பு இது, RSS BJPயோட கட்சி கட்டமைப்பு வேற. அவங்க முழு நேர ஊழியர்களை வச்சு பணி செய்யக்கூடியவங்க. அவங்க ஈஸியா இவங்களை கவர்ந்து கொண்டு போயிடுவாங்க. மாற்றம் கிராமப்புற அளவில் நடந்திருக்கு. ஆனால் அது Puthiya Thalaimurai சொல்வது போல 18% இல்லை. அது சும்மா கொஞ்சம் போல ஒரு சின்ன சேஞ்சஸ் வந்து இருக்கும். ஒரு 1% அப்படி ஏதாவது ஒரு சின்ன சேஞ்சஸ் இருக்குமே தவிர அப்படியே வந்து 18% 38% திமுகன்னு அதில் சொல்றாங்க. அப்படின்னா 40 தொகுதியும் திமுகல ஜெயிக்கணும்.
அதுல 31 தொகுதி தான் சொல்றாங்க.
அதுல 31 தொகுதி தான் சொல்றாங்க. மீதி உள்ள தொகுதியெல்லாம் BJPயும் அதிமுகவும் 4 4 8 தொகுதி வரும்னு சொல்றாங்க.
4 நாள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
அது எப்படி வரும்? சரி, 18 தொகுதி சொல்ற, 4 தொகுதி BJP வரும்னு ஒத்துக்கொண்டால் கூட அதை விட குறைவா வச்சிருக்கிற அதிமுக எப்படி 4 தொகுதி வரும்? ரொம்ப நம்பகத்தன்மையை கேள்வியை கேட்கிறோம். தொழிலை பாதுகாத்துக் கொள்வதற்காக செய்யக்கூடிய ஒரு போலியான தகவல் மாதிரி தான் இந்த கருத்து கணிப்பு இருக்குன்னு நினைக்கிறேன்.
தமிழ்நாடு பாஜக தலைவர் annamalai வந்து அவருடைய என் மண் என் மக்கள் அப்படின்ற அந்த பயணம் அப்படின்றது பல மாதங்களாக நடத்தி இன்னைக்கு முடிக்கிறாரு. பிரதமர் Modi அவர்கள் அந்த இந்த நிகழ்வுல கலந்துக்கிறாரு. பல்லடத்துல நடக்க இருக்கக்கூடிய அந்த நிகழ்வு, இந்த பயணம் அப்படின்றது, இந்த நடைப்பயணம் அவர் சொல்றாரு, அது நடைப்பயணம் அப்படின்ட்டு. பெரும்பாலும் அது நடைப்பயணமாக இல்லை, அது வேற விஷயம். இது வந்து எந்த அளவுக்கு பாஜகவுடைய வளர்ச்சிக்கு உதவி இருக்கும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க?
தேர்தலுக்கு பிறகுதானே தெரியும் வளர்ச்சிக்கு உதவி இருக்கா, எப்போ ஓட்டா மாறும். இந்த நம்பிக்கைகள் இருக்கும், ஒரு சாஃப்ட் கார்னர் இருக்கும், எதுனாலும் வந்து நிற்பான், கோயிலில் ஒரு சின்ன பிரச்சனைனா நிற்பான், வாண்டடா வம்பு வளர்ப்பான், தெருவுல போறவனையெல்லாம் வம்பு இழுத்து ஏதோ ஒண்ணு பண்ணி தொடர்ந்து தான் இதுல உண்மையா இருக்கும் அப்படின்னு சொல்லுவான். இப்ப அவன் மதச்சார்பின்மையும் பேசுறான். இந்த இவங்க BJP ஆட்கள் இங்க பேசுறது இந்த இதெல்லாம் திமுகவுக்கு எதிரானதுதான், சிறுபான்மை மக்களுக்கு எதிரானது இல்லை அப்படின்னு சொல்றான்.
மற்ற மாநிலங்களில் பயன்படுத்தக்கூடிய அந்த போக்கு இங்க இல்லை.
இங்க இல்லை. மற்ற மாநிலங்கள்லையும் இது மாதிரி எடுத்த எடுப்புல பேசல. கலவரம் பண்றதுக்கு ஒரு சின்ன வாய்ப்பு கிடைக்கிற வரைக்கும் அதை பேசுவாங்க. ஒரு சின்ன கோயம்புத்தூர் இன்சிடென்ட் மாதிரி ஒரு சின்ன பொறி கிடைச்சதுன்னா வச்சு கொளுத்தி ஊரை தீ வச்சு 10 பேரை கொன்னு அந்த மாவட்டத்துல ஜெயிப்பாங்க. இதை எழுதி வச்சுக்கோங்க சார். கலவரம் ஒன்று நடக்காத வரை இவர்கள் ஜெயிக்க மாட்டாங்க.
பாஜக ஜெயிக்கிறது.
அதற்குண்டான மனநிலையையும் அதற்குண்டான சூழலையும் புறச்சூழலையும் கிரியேட் பண்ணி வச்சிருப்பாங்க. கலவரம் செய்யறதுக்கு ஒரு சின்ன சூழல் கிடைச்சா போட்டு கொளுத்தி இது பண்ணி நம்மளாம் எதுவுமே செயல்பட முடியாது. கோயம்புத்தூர் இதுல என்ன செயல்பட முடிஞ்சது? ஒண்ணுமே செயல்பட முடியாது. அதனால அந்த ஆபத்து நமக்கு இல்லையா அப்படின்னா அந்த ஆபத்து வந்து நமக்கு இருக்கு. அதுல நாம தான் வந்து அதுக்கு கான்சியஸா இருக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்தியா கூட்டணி வந்து முழுமையா வெற்றி பெறும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். BJP வந்து இந்துத்துவத்தின் செல்வாக்கு மண்டலங்கள்னு சொல்லக்கூடிய இந்தி பேசும் மாநிலங்களிலே குஜராத்தில், உத்தரப்பிரதேசத்தில் படுதோல்வி அடையும் அப்படின்னு நான் நம்புறேன். அது என்னோட நம்பிக்கை.
இன்றைய தினம் எங்களோடு இணைந்து பல்வேறு தகவல்களையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி.
வணக்கம்.
மீண்டும் ஒரு நேர்காணலில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.